பெரும்பாலும் சாப்பிடும் பொழுது அல்லது பேசும் பொழுது மற்றும் தூங்கும் பொழுது நாக்கை கடிக்கிறோம். இதனால் எரிச்சல், வீக்கம் மற்றும் கூர்மையான வலி உண்டாகிறது. தூக்கத்தில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நாக்கை கடிக்கிறார்கள். நாக்கை கடிப்பது பற்றி தெரிந்து கொள்வோம். நாக்கு உடலில் ஒரு அத்தியாவசிய தசை. சுவாசம், பேசுவது மற்றும் சாப்பிடுவது உள்ளிட்ட முக்கிய செயல்பாடுகளில் முக்கிய பங்கு வகிக்கிறது மற்றும் முக்கிய சுரப்பிகள் மற்றும் உறுப்புகளுடன் தொடர்பு உடையது. பெரும்பாலானவர்கள் தற்செயலாக நாக்கை கடிப்பது வழக்கம், ஆனாலும் கவலைக்குரிய விஷயமாகும். தூங்கும்போது நாக்கை கடித்தல் என்பது நோய் தொற்றுகள், புண்கள் மற்றும் நாக்கு அரிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். இருப்பினும் இது அறியாமலேயே நடப்பதால் காரணத்தை தீர்மானிப்பது கடினம். பெரும்பாலான நேரங்களில் தூக்கத்தின் போது நாக்கை கடிப்பதற்கு சில காரணங்கள் உள்ளன. அவை முகத்தசைப்பிடிப்பு, மாலோக்ளூஷன், புரூக்சிசம், மூச்சு திணறல், மன அழுத்தம், இரவு நேர வலிப்பு, மருந்துகள் ஆகியவையாகும். நாக்கை கடித்ததற்கான அறிகுறிகள்: அதிக இரத்தப்போக்கு, வீக்கம் மற்றும் சிவத்தல், கடுமையான வலி அல்லது அசௌகரியம், கடித்த இடத்தில் சூடான உணர்வு ஆகியவை நாக்கை கடித்ததற்கான அறிகுறிகளாகும். காரணங்களை பற்றி பார்ப்போம். சிலருக்கு நாக்கு, பற்கள் அளவு, வடிவம் அல்லது நிலைப்பாடு ஆகியவை தூக்கத்தின் போது நாக்கை கடிக்க அதிக வாய்ப்புள்ளது. பற்களின் தவறான சீரமைப்பு மாலோக்ளூசன் என்று அழைக்கப்படும். மருந்துகள்: நரம்பியல் கோளாறுகளுக்கு எடுத்துக்கொள்ளும் மருந்துகள் தன்னிச்சையற்ற தசை அசைவுகளால் நாக்கை கடிக்க வழிவகுக்கும். தூக்கத்தில் மூச்சு திணறல். தூக்கத்தில் மூச்சு திணறல் உள்ளவர்கள் வாயில் தளர்வான தசை அமைந்திருக்கும். இது நாக்கை கடிப்பதற்கு வழிவகுக்கும், தூக்கத்தை கெடுக்கும். புரூக்சிசம் என்பது தன்னிச்சையாக பற்களை கடித்தல் அல்லது அரைத்தலாகும். இது தூக்கத்தின் போது நாக்கை கடிப்பதற்கான பொதுவான காரணமாகும். இந்த பழக்கம் தசை சுருக்கங்களுக்கு வழிவகுத்து கவனக்குறைவால் நாக்கு பற்களுக்கு இடையே சிக்கிக்கொள்ளும். இப்பழக்கம் ஐம்பது சதவீத குழந்தைகள், எட்டு சதவீத நடுத்தர வயதினர், மூன்று சதவீத வயதானவர்களுக்கு பாதிப்புக்குண்டாகிறது.
மன அழுத்தம் மற்றும் பதட்டம் தசை பதற்றத்தை அதிகரிக்கும் மற்றும் புரூக்சிசம் பங்களிக்கும். இது நாக்கை கடிக்க வழிவகுக்கும். மன அழுத்தம் மற்றும் பதட்டம் தூக்கத்தில் நாக்கை கடிக்கக்கூடும். முகம் உட்பட உடலின் எந்த பகுதியிலும் தசைப்பிடிப்பு ஏற்படலாம். முகத்தசைப்பிடிப்பு தூக்கத்தின் போது முகம் அல்லது தாடை தசைகளின் கட்டுப்பாடு குறைவதால் தூக்கத்தில் நாக்கை கடிக்க பொதுவான காரணமாகும். கவலை, மன அழுத்தம், நரம்பு பாதிப்பு, வைரஸ்கள் போன்ற காரணத்தால் முகப்பிடிப்புக்கு காரணமாகிறது. இரவு நேர வலிப்பு ஏற்படும் போது ஒருவர் தனது உடலின் கட்டுப்பாட்டை இழக்கிறார். வலிப்பு நோயால் தூக்கத்தில் நாக்கை அறியாமல் கடிக்கும் சாத்தியம் ஏற்படும். தடுக்கும் முறைகள். தூக்கத்தின் போது நாக்கை கடித்தல் என்பது கவலைக்குரியது மட்டுமல்லாமல் இடையூறு விளைவிக்கும் பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் சரியான புரிதல் மற்றும் அணுகுமுறையால் சரி செய்ய முடியும். காரணங்களை கண்டறிந்து தகுந்த சிகிச்சையை பெறுவதன் மூலம் தடுப்பு நடவடிக்கைகளை செயல்படுத்துவதின் மூலமும் நிம்மதியாக மற்றும் வசதியான தூக்க அனுபவத்தை பெற முடியும். இதுவரை தூக்கத்தில் நாக்கை கடிப்பதற்கான காரணம் பற்றியும் அறிகுறிகள் பற்றியும் தெரிந்து கொண்டோம். தகுந்த சிகிச்சை மேற்கொண்டு நலமுடன் வாழ்வோம். தொடர்ந்து ஆதரவு தரும் தங்களுக்கும் தங்களின் நண்பர்களுக்கும் நல்வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். எமது பிற பதிவுகளை பார்த்து தங்களின் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன்.